Friends, welcome back to our channel Double Damaka. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு வீக்கெண்ட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. ஒரு ஃப்ரைடே மார்னிங். நேற்று ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருந்து, பட் இப்போ தான் காலையில் வந்து மழையெல்லாம் ஸ்டாப் பண்ணி வானம்லாம் நல்லா தெளிவாயிட்டு, அங்கே பார்த்தீங்கன்னா தெரு மாதிரி இருக்கிற இடத்துல கொஞ்சம் மழை தண்ணியெலாம் தேங்கி இருக்குது. அதுக்கப்புறம் மெயினான ரோட்லலாம் ஒன்றும் மழை தண்ணி தேங்கலை. இப்போல்லாம் அடிக்கடி கொஞ்சம் மழை பெய்யுறது அப்படிங்கனால கொஞ்சமாக இவங்க வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம்லாம் ப்ராப்பராக வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஹேடனுக்கு வந்து கிறிஸ்மஸ் பார்ட்டி இருந்தது. அதனால் தலைவருக்கு கிறிஸ்மஸ் கிஃப்ட்டும் கொஞ்சம் ஃபுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்களா, அதனால் சார் செம்ம ஹாப்பி. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ தான் அவருக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரீயை நம்மளோட பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குல்ல, அது பக்கத்தில் வைக்கணும்னு ஆசை. பட் அவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்குது அப்படிங்கிறத மறந்துட்டான். பாப்பாவை ஆல்ரெடி உள்ளே அனுப்பி வச்சுட்டு தான் இதை செட் பண்ணிகிட்டு இருந்தான். பாப்பா வர்றதுக்கு முன்னாடி நான் வச்சிருவேம்மா, பாப்பாவுக்கு கண்டுபிடிக்க தெரியாது, அதனால் பாப்பா டிஸ்டர்பே பண்ண மாட்டா அப்படின்னு சொன்னான். பட் சின்ன பிள்ளைங்க எப்படி நம்ம எதை மறைச்சி வைக்கமோ அதை தான் அவங்க கண்ணுக்கு முதல்ல தெரியும். ஸோ அண்ணன் வந்து தங்கச்சிக்கு சொல்லி கொடுக்காங்க, அதை எடுக்கக்கூடாது, அது கிறிஸ்மஸ் ட்ரீ நம்ம அங்கே வைக்கணும் அப்படின்னு. பட் அவள் அதுக்கெல்லாம் கேட்குற மாதிரியே இல்லை, அதை எடுத்து போட்டு தூக்கி போட்டு விளையாடுறதுக்கு ரெடி ஆகிட்டா. அதுவும் புதுசாக ஒரு பொருளை பார்த்தோன்னே பிள்ளைங்க செம்ம எக்ஸைட்மெண்ட் ஆகுறாங்கல்ல, அதே மாதிரி எங்கள் பாப்பாவும் பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயுமே அப்படி தான். பாப்பாவுக்கு வந்து செட் பண்ணும்போது ஒரு த்ரீ டேஸ் கிட்டே நாங்கள் அப்படியே அவளுக்கு கொடுத்துட்டோம். அவள் எடுப்பா, எல்லா திங்ஸையும் தூக்கி கீழே போடுவா, திரும்ப அவளே மாட்டுவா. அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து அது போர் அடித்து போச்சு. இப்போ வந்து டச் பண்ணுறதில்ல. இங்கே மழை பெய்யறனால இப்போ எனக்கு துணியே காய மாட்டேங்குது. அதான் கிறிஸ்மஸ் ட்ரீ பக்கத்துலேயே துணியை காய வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வெயில் அடிச்சுது, அதனால் கர்டன் எல்லாம் நான் எடுத்து விட்டுட்டு துணியை கொண்டு கரெக்டாக அந்த இடத்துல வச்சுருக்கேன். வெயில் படும், அப்போ நம்ம துணியெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக காயும் அப்படின்னு. இதுதான் ஹேடனோட அவுட்ஃபிட்டு. நாங்கள் வந்து ரெட் கலரில் தேடினோம், பட் லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் மெரூன் ஷேடில் தான் கிடச்சிதா, ஓகே இருக்கட்டும்னு சொல்லி இதுவே கொடுத்துட்டோம். பட் இந்த கிறிஸ்மஸ் பேக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு மான் போட்டு அழகாக மேரி கிறிஸ்மஸ்னு ஸ்பெஷலாக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. கேட்டிசம் கிளாஸ்க்கு போகிற எல்லா பிள்ளைங்களுக்கும் இந்த கிஃப்ட்டு தான் கொடுத்தாங்க. ஸோ நல்லா இருந்தது கிஃப்ட்டு பார்க்குறதுக்கே. ஓகே, இப்போ வெயில் தான் அடிக்க, அப்போ ஈவினிங்க்கு மேலே வந்து நமக்கு நல்லா மழை பெய்கிறதோ அல்லது காற்று கீற்று அடிக்க சான்ஸ் இருக்கும். அதனால் நம்ம வந்து இப்போவுமே போயிட்டு இந்த வாரத்துக்கான காய்கறி பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லி அவசர அவசரமாக நாங்கள் எல்லோரும் கிளம்பி போயிருக்கோம். பட் அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் ஆச்சுது. அது என்ன அப்படிங்கிறத வீடியோவில் பார்ப்பீங்க. எல்லோரும் வெளியே போகிறோம் அப்படின்னோடனே கிளம்பியாச்சு. ஏன்னா ரெண்டு மூணு நாளாக மழை பெய்யுது, குளிர் அடிக்குது அப்படின்னு சொல்லி யாரும் எந்த பக்கமும் போகலை. எல்லாரையும் வீட்டுக்குள்ளே பத்திரமா வச்சுருந்தேன்னா இன்றைக்கி வந்து வெளியே போகிறோம்னு சொல்லி நாங்கள் கிளம்பியாச்சு. போயிட்டு நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துடலான்னு வண்டியில் ஏறி கொஞ்சம் தூரம் போகும்போது தான் தோணுது, அங்கே எல்லாம் ஃபுல்லாக பனிமூட்டமாக இருக்குது. என்னடா காலையில் பதினோரு மணி இப்படி இருக்குது, நம்ம வெயில் அடிக்கும் அதில் போயிட்டு வந்துடலாம்னு நினச்சோம். பார்த்தா அங்கே ஃபுல்லாக ஃபாகி ஆகிட்டு வெளியே போய் நின்னா அவ்வளோ காற்று, மண் காற்றா இல்லை குளிர்ந்த காற்றா எந்த காற்றுனே சொல்ல தெரியாத, பேரே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு காற்று அடிச்சுக்கிட்டு ஏன்டா வெளியே வந்தோம் அப்படின்னு ஆகிட்டு. எப்பவும் போல் நம்ம நைட்டே வந்திருக்கலாம் அல்லது ஈவினிங் வந்திருக்கலாம். நம்ம இப்படி ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணியாக கால்குலேட் பண்ணி வந்துட்டு இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு ஆயிட்டு. இருந்தாலும் சரி வந்தாச்சு, நம்ம அப்படியே காய்கறி வாங்கிட்டு வீட்டில் போயிட்டு அதுக்கப்புறமா ஒரு தூக்கத்தை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வெஜிடபிள் வாங்க தான் வந்திருக்கோம். நெஸ்டோக்கு தான் வந்திருக்கோம். நெக்ஸ்டோவில் எப்பவும் போல் நாங்கள் வெஜிடபிள்லாம் வாங்கிட்டு வேகமாக வண்டியில் ஏறியாச்சு. மேடம்க்கு இன்னும் கொஞ்சம் நேரம் அங்கே இருக்கணுமா, என்ன இவ்வளோ சீக்கிரமே என்னைய கொண்டு உள்ளே கூட்டிட்டீங்களேன்னு சொல்லி அவங்க அழுதுட்டு இருக்காங்க. வெளியே எங்கன்னா இப்போ அப்படி ஒரு காற்றடிக்குது. இருந்தாலும் லூலுவில் ஒரே ஒரு திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்ததா, அதனால் நான் லூலுவில் வாங்குறதுக்காக நானும் ஹெய்டனும் மட்டும்தான் இறங்கி போயிட்டு வேக வேகமாக வாங்கிட்டு ஓடி வந்துட்டோம். ஏன்னா பாப்பா வந்து வெளியே வைக்கிறதுக்கு இந்த காற்றுல அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாமல் வந்துடும்னு. ஸோ வீட்டுக்கு வந்தோடனே எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு வந்திருக்கோமா, எல்லா கவரும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். இனிமே இதெல்லாம் நான் நீட்டாக பேக் பண்ணி வைக்கணும். ஒரு அரௌண்ட் டூ ஓ கிளாக்லாம் வந்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம லன்ச் சாப்பிட்டு நம்ம வந்து படுத்து தூங்கி எந்திரிச்சோம்னா இந்த வீக்கெண்டை வந்து சிறப்பாக முடிச்சு விட்டுறலாம். புது வரவாக இந்த பாட்டில் தான் வாங்கினோம், வேக்யூம் பாட்டில். டெம்பரேச்சர்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே வாங்கிடலாம் அப்படின்னு. ஈவினிங்காக தூங்கி எழுந்திரிச்சோன்னா ஃப்ரெஷ்ஷாக கிளம்பிட்டேன். ஃப்ரைடே வந்து நான் ஆஸ் யூஷுவல் வீட்டை நீட்டே பண்ண மாட்டேன், எதுவாக இருந்தாலும் சாட்டர்டே பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்பேன். பட் இன்றைக்கி வந்து எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வரேன்னு சொன்னாங்க. அதனால் குடு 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 குடுன்னு கிளம்பி ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சூப்பராக நீட்டும் பண்ணிட்டேன். இந்த ஃப்ரெண்டு வந்து இந்தியாவிலேருந்து தான் வந்திருக்காங்க. விசிட்டிங் விசாவில் மூணு மாதம் இவங்க தான் அடுத்து நமக்கு கம்பெனி கொடுக்க போகிறாங்க. இவங்க கூட தான் நம்ம வந்து வெளியே எங்கேயாவது போகணும். ஸோ அவங்க தான் இந்த தடவை ஊ வியாழக்கிழமை தான் ஊர்லேருந்து வந்தாங்களா. ஸோ அன்றைக்கி மழை, அதுக்கடுத்த நாள் அப்படியே எங்களை பார்க்க வரலாம் அப்படின்னு சொல்லி ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு அப்படியே பிள்ளைங்க எங்களெல்லாம் பார்த்துட்டு போனாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு சின்னதாக நம்ம உட்காந்து இருப்போம்ல, உட்காந்து பாத்திரம்லாம் கழுவுவோம், அந்த மாதிரி ஒரு சின்ன சேர் உண்டுல, அதுதான் ஒன்று வாங்கணும்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஹைவேக்கு போகலாம், ஹைவேல இருக்கும் அல்லது அடுத்தடுத்த கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் அவங்க தான் போகிறதா இருந்துச்சு. சரி வெள்ளிக்கிழமை தானே நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஃபேமிலியாக கிளம்பிட்டோம். அங்கே ஹைவேல போனால் கிறிஸ்மஸ் ஆரம்பிச்சிட்டுலாம், அதனால் கிறிஸ்மஸ் தாத்தா, கிறிஸ்மஸுக்கு எல்லாம் என்னது நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ, அதுக்கப்புறம் டெக்கரேஷனுக்குள்ள ஐட்டங்கள், ப்ளம்ஸ் கேக்கு, இது எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் நல்லா பார்த்துட்ருக்கோம். அப்போ தான் சொன்னேன், டேய் இங்கேயே ரெட் கலரில் நல்லா இருக்குதே, நம்ம இங்கே வந்து பார்க்காம அடுத்த கடையில் போய் பார்த்துட்டோமே அப்படின்னு. எல்லாமே குவைட்டில் கிடைக்கும், பட் எந்த கடையில் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே நமக்கு ஒரு தனியாக ஒரு புக்கு போடணும். ஒவ்வொரு கடையில் ஒவ்வொன்று தான் கிடைக்கும். பட் இங்கே வந்து எல்லா ஐட்டமும் கிடைக்கும்னு நினச்சோம். பட் அந்த குட்டி ஸ்டூல் இருக்குல்ல, அது வந்து கிடைக்கவே இல்லை. ஸோ அது பக்கத்துலேயே நாங்கள் எப்பவும் துபாய் மாலில் ஒரு கடையில் வாங்குவோம் பிளாஸ்டிக் பொருள், அங்கே தான் நாங்கள் எங்ககிட்ட இருக்கிறது வாங்கினோம். பட் அங்கேயும் போய் பார்த்தோம், அங்கேயும் கிடைக்கல. ஆல்மோஸ்ட் ஒரு நாலு கடையில் நாங்கள் தேடி பார்த்தோம், நாலு கடையிலையுமே எங்களுக்கு கிடைக்கல. எல்லா இடத்துலையும் இப்போ தான் முடிஞ்சுது அப்படி இப்படின்னு அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டாங்க. ஸோ கடைசியில் அவங்க வந்து சேரே வாங்கலை, அந்த குட்டி சேரு வாங்காமல் சரி அடுத்த வீக்கெண்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டில் கொண்டு போய் நாங்கள் ட்ராப் பண்ணிட்டோம். குவைத்து விசிட்டிங் விசா ரூலை வந்து நல்லாவே நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. நிறைய பேர் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வராங்க. ஸோ நல்ல விஷயந்தான். பட் இங்கே வந்து விசிட்டிங் விசாவை ஃப்ரீ அதாவது ரூல்ஸ் எல்லாம் ஈஸி பண்ணிவிட்டு நமக்கு இன்சூரன்ஸை வந்து கூட்டிட்டாங்க. இப்போ ஹண்ட்ரட் கேடி ஆக்கியிருக்காங்கன்னு நம்ம நியூஸ்லலாம் பார்த்தோம். எவ்வளோ நாள் இது இப்படியே இருக்க போகுது, இதில் வந்து என்ன அப்டேட் பண்ண போகிறாங்க, எல்லாருக்குமே ஹண்ட்ரட் கேடியா அப்படின்னு எனக்கே ஒரு பெரிய டவுட்டாக இருக்குது. ஏன்னா இந்த இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத நம்ம எதுக்குமே யூஸ் பண்ணுறதில்ல. பட் நம்ம வந்து இயர்லி ஹண்ட்ரட் கேடி பே பண்ணணும் ஒவ்வொரு தடவை அக்காமா ரெடி பண்ணும்போதும். ஸோ அது என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் தான் அவங்க எனக்கு வீட்டிலேருந்து ஊர்லேருந்து அந்த காரச்சேவு, அதுக்கப்புறமா இந்த ஸ்வீட் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து எங்கள் அக்கா எனக்கு வந்து அனுப்பியிருந்தா. அக்கா கிட்டே இந்த நான் ஷாம்பு கேட்டிருந்தேன், அந்த ஷாம்பு மட்டும் எப்படி தனியாக அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து ஸ்வீட்ஸ் அனுப்பியிருந்தா. அக்கா என்கிட்ட சொல்லும்போது ஸ்வீட்ஸ் மட்டும் தான் அனுப்பியிருக்கேன் கொஞ்சமாக, ஏன்னா அவங்களே இந்தியாவிலேருந்து எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு வருவாங்கள்ல, அதனால நிறைய அனுப்ப முடியாது. பார்த்தா என்னோடய ஃபேவரட்டான மைசூர் பாக், நெய் மைசூர் பாக். நைட்டு வந்தது டென் ஓ கிளாக்கு மேலே ஆகிட்டு, இருந்தாலும் நெய் மைசூர் பாக்கில் டைமிங்லாம் முக்கியமில்லை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பித்தாச்சு. டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ணும், ஒரே நாளுக்கு நிறைய சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன நானே சொல்லிக்கிட்டு டேஸ்ட்டு பார்க்க ஆரம்பிச்சுக்கிட்டேன். அதுவும் சென்னையிலேருந்து அக்கா ஆசையாக வாங்கி கொடுத்துருக்காள், அதனால எந்த கஞ்சத்தனமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன் நான் டெய்லி இப்போவுமே. அடுத்த வருஷம் இனிமேல் நம்மளோட வெயிட் லாஸ் எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்தாச்சு. நீங்களாம் என்ன மாதிரி தான் முடிவு எடுத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எந்த ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். நான் எனக்கு வந்து ரொம்ப ஸ்வீட்ஸில் நிறையலாம் பிடிக்காது. இந்த நெய் நெய் மைசூர் பாக், அல்வா அந்த மாதிரி லிமிட்டடாக தான் சாப்பிடுவேன். பட் காரம் வந்து எல்லா வெரைட்டியான காரமும் சாப்பிடுவேன். பட் நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறத கேட்ட உடனே அதை கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை வந்துடும். அதே மாதிரி அந்த ஆசையில் நான் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி தான் இப்படி தான் இந்த ஃப்ரைடே வந்து எங்களுக்கு போச்சுது. உங்களோட ஃப்ரைடேஸ்லாம் எப்படி போகுது அல்லது உங்களோட சண்டேலாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கிறிஸ்மஸ் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.